இனிய காலை வணக்கம் அன்பு நண்பர்களே. அறியாமை மிகப்பெரிய வரம் இப்படின்னு சொல்லிட்டு நான் அறிஞ்ச இந்த 62 வயது அனுபவத்தை சொல்கிறது தான். அறிந்தது பெரிய இம்சை, அறியாமை மிகப்பெரிய வரம். இந்த கூலி தொழிலாளி, ரிக்ஷா தொழிலாளி, அப்புறம் வந்து படிப்பறிவு கம்மியாக இருக்கவன், ஆன்மீகம், புத்தகங்கள், நூல்கள், உலக நூல்கள் இதெல்லாம் படிக்காதவனுக்கு பிரச்சனையே கிடையாது. வாழ்க்கையை இதுதான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு 10,000 ரூபாய் 5,000 ரூபாய் வருமானத்தையே அவன் போய் நிம்மதியாக பிளாட்ஃபாரத்தில் படுத்துட்டு வரும், போயிட்டு செத்து போகிறான். இந்த ரொம்ப ஆன்மீக தேடல், அறிந்தது, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது இம்சைங்க. நானாக இப்போ அதான் அவசியப்படுறேன். ஏன்னா நிறைய தேடலில் போய் மாட்டிக்கிட்டு நிறைய அறிஞ்சிக்கிட்டது எந்த ஸ்டாண்ட் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஓவர் அறிவு வந்து, அதுக்காக நானே பெரிய அறிவாளின்னு சொல்ல வரல, ஓவராக தெரிஞ்சுக்கிட்டது தவறுங்கிறேன். தெரிஞ்சுக்கிட்டது தவறு. சேலம் பகவத் மிஷன் போனது, ஓஷோ புத்தகங்களை நிறைய விரும்பி விரும்பி படித்தது, ரமண மகரிஷியோட கண்டென்ட்டுக்கு போனது, இப்படி ஆன்மீகம் சம்மந்தமாக சொன்னது, சினிமாலேயே கூட சினிமா விஷயங்களில் நிறைய படம் பார்த்தது, சினிமாவில் தீவிரமாக இருந்தது, இதெல்லாம் வந்து ரொம்ப அறிஞ்சிக்கிட்டது பெரிய இம்சை. அறியாதம் இருந்தால் தப்பிச்சிக்கலாம். இன்றைக்கி பாருங்கள், நான் ஒரு இடத்த வேலை பார்க்குறேன், கரை வார்த்து தான். என் அறிவு தான் எனக்கு இப்போ பிரச்சனை, யாரும் கிடையவே கிடையாது. எனக்கு வயலின் எடுத்து வாசிக்க தெரியல எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் நேர்பட பேசினா வந்து குத்துது, குறையுது நம்ம வாழ்க்கையில். அறியாமல் இருக்கிறது நல்லதுங்க. இதுதான் இன்றைய வார்த்தை. அறிஞ்சது சூன்யத்தை தரும், ரொம்ப அறிஞ்சது. அதனால்தான் ஜென் கதைகளில் பார்த்தீங்கன்னா, நீ இது வரைக்கும் என்னெல்லாம் கற்றுக்கிட்டியோ தெரிஞ்சு வச்சிருக்கியோ எல்லாத்தையும் தூக்கி எரிஞ்சிட்டு வெற்று கோப்பையுடன் வா, ஞான ரசத்தை பெற்றுக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு ஜென்னில் சொல்லுவாங்க. வெற்று கோப்பையாக இருக்கும். டெய்லி காலாங்கத்தால் எந்திரிக்கிறீங்கன்னா மண்டையில் அறிவு புளுத்திலாம் இருந்து பாருங்க, நிறைய அறிவு, அனுபவங்கள், சேகரிப்புகள் எல்லாம் ஸ்டோராக இருந்து பாருங்க. எல்லாத்தையும் தூக்கி போட்டு வெற்று கோப்பையாக எந்திரிக்கணும். அதான் ஒரு அழகான சூபி சென்டர் பாயிண்ட்டு தான். ஒரு ஞானி யாராவது சொல்ல மாட்டாரான்னு கடைசி நொடியில் காத்திருந்தப்போ அந்த ஞானிக்கு திராட்சை ரசம் கொடுத்தாங்களாம். அவர் என்ன சொல்லுவார்னு காத்திருக்கிறப்போ திராட்சை ரசம் நன்றாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அந்த நொடியில் வாழ்ந்தாராம். அவர் சொல்லி இறந்து போனார் தான் அவர் கதை உண்டு. அதுபோல் நாம் வந்து ரொம்பலாம் மண்டையை போட்டு யோசிக்காமல் 7:20 போகுது, 7:20க்கு வேலை இருக்க இல்லைங்கிற பதில் வந்துடும். இனிமேல் நம்மளை கன்டினியூ பண்ணுறாங்களா இல்லையான்ட்டு. அடுத்து இனியாவது ஒதுங்கி அப்படியே பொண்டாட்டி வருதோ வரலையோ.